இன்றைய நாளிலே நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய தூய இருதயத்தை கொண்டாடுகின்ற ஒரு நாளாக நாம் அனுசரிக்கின்றோம். அவருடைய அளவு கடந்த அந்த ஒரு அன்பை எண்ணி பார்த்து அந்த அன்பிலே நனைந்து அந்த அன்பை கொண்டாடுவதற்காக திரு அவை இந்த ஒரு நாளை கொடுக்கின்றது. நாம் அனைவருக்கும் தெரியும், இருதயம் ஒரு அன்பின் வெளிப்பாடு. அதுவும் ஆண்டவர் இயேசுவினுடைய திரு இருதயம் நம் அனைவரையும் அன்பு செய்கின்ற, உலக மக்கள் அனைவருக்காகவும் சிந்தப்படுகின்ற இரத்தத்தை தருகின்ற அந்த ஒரு இருதயமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் மற்றவர்களை எந்த அளவுக்கு அன்பு செய்கின்றோம் என்றால், நாம் கூறுகின்ற அந்த வார்த்தைகளால் மட்டும் நாம் வெளிப்படுத்தக்கூடாது. மாறாக நாம் ஒருவரை அன்பு செய்கிறேன் என்றால் அவர்களுடைய அந்த வார்த்தையின் மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அந்த நிறை குறைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். Just don't give your hearts, accept their flaws, that is true love. நாம் மற்றவர்களுடைய அந்த வெளி வார்த்தைகளை மட்டும் கொடுக்காமல் அவர்களை எப்படி இருக்கிறார்களோ அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் நாம் உண்மையான அன்பை அவர்கள் மேல் வெளிப்படுத்துகின்றோம். நாம் அவர்களை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி அவர்கள் செய்கின்ற சின்ன சின்ன குறைகளெல்லாம் நாம் கோபம் கொண்டு அவர்களை திட்டி வெறுத்து தள்ளிவிடும் போதெல்லாம் நாம் அவர்களை உண்மையாக அன்பு செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தை பாருங்கள். அவர் எந்த விதமான ஒரு கோபமும் கொள்ளாமல், நாம் எந்த விதமான பிரச்சனைகளோ எந்த விதமான குறைகளோ இருக்கின்ற போதும் கூட அவர் நமக்காக நம் மீது அன்பு கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். ஆண்டவர் இயேசுனுடைய அந்த திரு இருதய உருவத்தை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள் அல்லவா? அந்த இதயத்தை பார்க்கும்போது ஒரு இருதயம் இருக்கும். அந்த இருதயத்திற்கு மேலே ஒரு முள்முடியால் ஆன அந்த ஒரு கிரீடம் இருக்கும். அந்த கிரீடத்தில் அங்கங்கே கொஞ்சம் கீறல்களும் அதிலிருந்து சில இரத்த துளிகளும் இருக்கும். அந்த இருதயத்தின் கீழே ஒரு வெட்டு இருக்கும், ஒரு கத்தியால் குத்தப்பட்ட போல ஒரு வெட்டு இருக்கும். அந்த இருதயத்திற்கு மேலே நெருப்பானது கொழுந்து விட்டு எரிந்திருக்கும். அதற்கும் மேலே ஒரு சிலுவையானது வைக்கப்பட்டிருக்கும். இதன் வெளிப்பாடு என்ன? இதன் அர்த்தம் என்ன? ஆண்டவர் இயேசுனுடைய அந்த இருதயம் நம்மளுக்காக நமக்காக எப்பொழுதும் பற்றி எரியக்கூடிய அன்பை நமக்கு தரக்கூடிய ஒரு இருதயமாக இருக்கின்றது.